மூத்த பத்திரிகையாளர் திரு தே தீனதயாளன் ஐயா அவர்களை கவியரங்கத்தில் முன்னிலை வகிக்க வேண்டுமாய் அரங்கத்திற்கு வருக என வரவேற்கிறோம். தீனதயாளன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு பேச்சின் தொடக்கம் பத்து மதிப்பெண் வழங்கப்படும். நீங்கள் எப்படி பேச்சு தொடங்குறீங்கிறத பொறுத்து. மொழியின் சரளத்தன்மை அது அதுக்கு பத்து மார்க் இருக்கு. தலைப்புக்கேற்ற கருத்து, நம்ம வந்து தமிழால் தலை நிம் நிமிருவோம் இறையன்போட தலைப்பில் வந்து கவியரங்கம் பாட வர்றீங்க. இந்த தலைப்புக்கேற்ற கருத்து இருந்தால் இருபது மதிப்பெண். பேச்சின் முடிவு பத்து மதிப்பெண். மொத்தம் ஐம்பது மதிப்பெண்ணுக்கு நீங்கள் வந்து இந்த கவியரங்கத்தில் வந்து உங்களுடைய கவிதையை வந்து வாசிக்க வரீங்க. அதற்கு தகுந்தமாறு கவிதை வாசிக்க வருமாறு அழைக்கிறோம். இந்த முதலாக முதலாவதாக தலை கவியரங்கம் தொடங்குகிறது. தமிழால் தலை நிமிர்வோம் என்ற க கவியரங்கை நமது தலைமையேற்று தருமாறு முல்லை பாண்டியன் அவர்கள் நாகை மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்துள்ளார். அவர் தலைமையேற்று தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கவியரங்கம் தொடங்குகிறது. நிகழ்ச்சி நிரலில் கண்டுள்ள வண்ணம் இல்லாமல் சில மாறுதலால் இரண்டாவது அமர்வாக இருக்க வேண்டிய கவியரங்கம் தற்பொழுது முதல் அமர்வாக நடைபெறுகிறது. இந்த கவியரங்கில் பாடக்கூடிய, கவிதை வாசிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை வரிசைப்படியாக அவர்கள் பெயர் பட்டியல்படியாக அழைக்கின்றோம். அவர்களுடைய கவிதை திறனை பார்த்து மதிப்பெண்கள் வழங்கி அவர்களுக்கு பரிசு சான்றிதழ்களை இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கம் வழங்கும். இப்பொழுது கவியரங்கம் தொடங்குகிறது. மொழி வாழ்த்து. அன்னை தமிழே, என்னை என்றும் அவை முன்னர் வைத்தவளே, எனக்கு ஆகாயத்தில் தூளி கட்டி தாலாட்டு பாடி அழகு பார்த்த தாயே, என் எழுத்துக்களை என்றும் சூரியனின் தோள்களில் ஏற்றிவிட்டவளே, இந்த அவையில் வந்த உன் மைந்தனை வாழ்த்துயம்மா. கற்றறிந்த பெரியோரே, காளையரே, கன்னியரே, காற்றோடு கைகுலுக்கும் பாட்டு மகன் கைகூப்பு. என் பாட்டை கேட்டு பாருங்கள், கிருகிருக்கும். வீட்டிற்கு போன பின்பும் வீசும் வாசம் வரும். கண்ணுறங்கி போன பின்பும் காதில் மெதுவாய் விழும். உங்களையும் அங்கே விடுற மாதிரி இல்லை, காதில் மெதுவாய் விழும். தமிழால் உயர்வோம்.
அகில இந்திய தமிழ்ச் சங்கம், அகில இந்திய தமிழ்ச் சங்கம் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு புரியுமா? அரிமா நடை போடுகிறது, அரிமா நடை போடுகிறது அகில இந்திய தமிழ்ச் சங்கம். கடைச்சங்கம் இடைச்சங்கம் அறிந்தோம், கடைச்சங்கம் இடைச்சங்கம் அறிந்தோம். இன்று அகில இந்திய தமிழ்ச் சங்கம் கண்டோம், களிப்புற்றோம். சேலத்திற்கு சிறப்புகள் உண்டு, இந்த சேலத்திற்கு சிறப்புகள் உண்டு. இன்று தமிழ்ச்சங்கமும் இதில் உண்டு, இன்று தமிழ்ச்சங்கமும் இதில் உண்டு. தமிழை வளர்க்கும் கொடைவள்ளல், தமிழை வளர்க்கும் கொடைவள்ளல், அழகான நகர்வு அவர் காண்பார் அற்புத உயர்வு. ஜே கோவிந்தராஜ். முக்கணியாய் முத்தமிழாய் முப்பெரும் விழா. இன்று முக்கணியாய் முத்தமிழாய் முப்பெரும் விழா. பாட்டரங்கம், கவியரங்கம், பேச்சரங்கம், தனித்திறன் விழா. இது தங்கமான விழா, உங்களுக்கான விழா, உயர்த்திவிடும் விழா, மாணவ கண்மணிகளை மாணவ கண்மணிகளை உயர்த்திவிடும் விழா, ஆற்றலை பெருக்க அகரம் எழுதும் அற்புத விழா, கற்றோரை களங்காணச் செய்யும் கற்கண்டு விழா. பங்கேற்க வந்துள்ள பாவலர்களே, பன்முக சான்றோரே, என் என்னுடன் வந்துள்ள அருவிதாசனாரே, கண்ணொளியாய் தமிழ்காக்கும் பெரியோரே, தாமரை பூ வண்ணனாரே, தாமரை பூ வண்ணனாரே, கல்லூரி காளையரே, கன்னியரே, கரங்கூப்பி வணங்குகிறேன். கவியரங்க தலைமகன் நான். தமிழால் தலை நிமிர்வோம். இது பொது தலைப்பு, உங்களுக்கான தலைப்பு. தமிழால் தலை நிமிர்வோம். தமிழே தமிழே எங்கள் பேச்சு, தமிழே தமிழே எங்கள் மூச்சு, தமிழே தமிழே எங்கள் பேச்சு, தமிழே தமிழே எங்கள் மூச்சு, உயிராய் உணர்வாய் இது ஆச்சு, எண்ணில் எழுத்தில் தமிழாம், இதனால் எங்கள் வாழ்வு என்றும் உயர்வாம், கண்ணில் ஒளியில் தமிழாம், எங்கள் கடமையில் என்றும் தமிழாம், மண்ணின் பெருமையை சொல்லும் தமிழாம், எங்கள் தென்னவன் வீரம் எங்கள் தென்னவன் வீரம் பேசும் தமிழாம், எல்லாம் எங்கள் தமிழில் உண்டு, இதனால் எங்கள் தலையில் கனமுண்டு, இதனால் எல்லாம் எங்கள் தமிழில் உண்டு, இதனால் எங்கள் தலையில் கனமுண்டு. தொடர்ந்து நானே பாடிக்கொண்டிருக்க கூடாது. மாணவ கண்மணிகள் இந்த மேடை ஏற வேண்டும். உங்களுடைய அற்புதமான திறமைகளை, கவித்திறமையை, ஆற்றலை வெளிக்காண்பிக்க வேண்டும். உங்களுடைய ஆற்றலை பார்த்து எதிரே அமர்ந்திருக்கின்றவர்களெல்லாம் தங்களுடைய இதயங்களால் மட்டுமல்ல கைகளாலும் கைத்தட்டுவார்கள். அவர்களுடைய கைத்தட்டலை பொறுத்து உங்களுக்கு இங்கே மதிப்பெண் வழங்கப்படும் என்று கூறி, முதலாவதாக ஏ சாரதி, பாரதியார் மகளிர். என்னங்க
பத்து மாணவர் வந்திருக்காங்க. பத்து மணிக்கு சேர் இங்கே போட்டலாம், ஸ்டேஜ்லேயே போட்டலாம்.
ஆ என்ன செய்ய
ஸ்டேஜ் போட்டுருங்க பத்து பேர்.
சாரதி அம்மா, சாரதி பா பாரதியார் மகளிர் கலை அறிவியல் கல்லூரி, தேவியாக்குறிச்சி, எம்ஏ தமிழ் அவர்கள் இதோ கவிதை பாட வருகிறார்கள். இவர்கள் பாடிய பிறகு நான் என்னுடைய கருத்துரை வழங்குவேன்.
தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான என் முத்திக் கனியே, முத்தமிழே, புத்திக்குள் உண்ணப்படும் தேனே, உன்னோடு உவந்துரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்ப கேள். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர் மொழியான என் தமிழ் மொழிக்கும் தமிழ் உறவுகளுக்கும் என் அன்பான செந்தமிழ் வணக்கங்கள். இறையன்பு ஐயா அவர்களின் கவிதை வரிகள் இதோ உங்கள் முன். கடைசியாக இருப்பதே பிடித்திருக்கிறது. யாரும் பின்னுக்கு தள்ளாமல் எத்தனை பேர் வந்தாலும் தக்க வைத்துக் கொள்வதில் தகராறு இல்லாமல் போட்டி இல்லாமல் சலனமற்று ஆழ்ந்திருக்க உதவுவதால் நின்றிருக்கும் நீள்வரிசையை வட்டமாக மாற்ற மட்டும் தெரிந்து கொண்டால் யார் கடைசி யார் முதல் உனக்கு தெரியாது. உளிகளை பொறுத்து கொள்வதெல்லாம் சிற்பமாவதற்கு நான் சம்மதித்து என்பது. நாங்கள் இருவரும் காதலில் சம்பந்தமில்லை என்ற எங்கள் ஒத்த கருத்தினால் நண்பர்களாகி பேசி பழகினோம். அடுத்த ஆவணியில் எங்கள் திருமணம். அமைதியாக வருகின்ற நிலவல்லவா இரவெல்லாம் நிலைத்து நிற்கிறது. இடி என்னும் தண்டோரா போட்டுக்கொண்டு வரும் மின்னல் நொடியில் மறைந்து விடுகிறது. மலர்கள் கசங்கி உதிர்ந்த பின்னர் நார் மட்டும் அடுத்த மாலையை கட்ட மீண்டும் தேவைப்பட்டது. வாய்ப்பமைத்ததுக்கு நன்றி.
நன்றி அம்மா. சாரதி ஒரு சரித்திர வரிகளை கொண்ட கவிதையை சுருக்கமாக பாடி இருக்கிறார். நம் இதயத்தில் இவரின் கவிதை வரிகள் என்றென்றும் நிலைத்து நிற்கும்.
இந்த கவிதை பாடினவங்க இங்கேயே உட்கார வைங்க.
அப்படியா?